வணக்கம். புதுவையில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பு தலைப்புச் செய்தியை காண்போம். முத்தியால்பேட்டை முழுவதும் ரவுடிகளின் வீடுகளில் காவல்துறை சோதனை. சிறுமி உடல் கண்டெடுக்கப்பட்ட வாய்க்காலிலும் சோதனை நடத்தப்பட்டதால் பரபரப்பு. நகர பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து நெரிசல். பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடும் அவதி. 4 வழிச்சாலையில் புதிய மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தல். கிராம மக்கள் திடீர் சாலை மறியலால் பரபரப்பு. தொண்டமானதம் வியாபாரி வீட்டில் திடீர் தீ விபத்து. 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். இனி விரிவான செய்திகள். ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் காங்கிரசின் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை சாந்தி நகர் பகுதியில் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. ஆலயத்தின் வளாகத்தில் கவிஞர் நூலாசிரியர் ராஜமாணிக்கம் எழுதிய நிற்க அதற்கு தக மனம் என்கிற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் பேராசிரியர் புதுவை கிருஷ்ணா வரவேற்புரையாற்றினார். ஆசிரியர் ஜெயராமன் தலைமை தாங்கினார். லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் முனைவர் வேல்முருகன் நூலினை பெற்றுக்கொண்டார். முனைவர்கள் வேல்முருகன், பஞ்சாங்கம், ராசி செல்வம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நூலாசிரியர் ராஜமாணிக்கம் ஏற்புரையும் நன்றியுரையும் ஆற்றினார். இதில் கவிஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிற்க அதற்கு தக மனம் இந்த நூல் வெளியீட்டு விழாவை நான் இப்போ வந்து ரீசெண்டாக ரொம்ப நாள் எனக்கு அந்த மாதிரி ஒரு பழக்கம் கிடையாது. என்னுடைய நண்பர் ஒரு தொழிலதிபர் இப்போ சமீபத்தில் என்ன நான் சென்னையில் ஒரு நூல் எக்ஸ்போ நடந்தது. அந்த எக்ஸ்போவில் நான் வந்து ஒரு 3 மணிக்குள்ளே நுழைந்தேன். 9 மணி வரைக்கும் என்னால் வந்து ரெண்டு நம்பர் உள்ள புக்கு அந்த ஸ்டால் தான் போக முடியும். இன்னும் 8 ஸ்டாலுக்கு என்னால் போகவே முடியல. அவ்வளோ புத்தகங்கள். நான் ஒரு 10,000 ரூபாய்க்கு புக்கு வாங்கினேன். கிட்டத்தட்ட ஒரு 60-70 புக்கு தேடி தேடி வாங்கினேன். எல்லாமே நல்ல புத்தகங்கள். சும்மா வாங்கக்கூடாது, புக்கு அது கிடையாது.
அஞ்சில்.
ஓகே.
உறுப்பினர்களுக்கும் நன்றி, பெற்றுக்கொண்டவர்களுக்கும் நன்றி.
ஓகே.
அடுத்து நம்முடைய சட்டம்.
அண்ணா.
அடுத்து நூலை பெறக்கூடிய தமிழ் மாமணி வேல்முருகன் ஐயா அவர்கள். அடுத்து
ஓகே.
இஸ்லாமியர் போன்ற நண்பு கொண்ட சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களுக்கு.
ஓகே.
அடுத்து நூலாசிரியருக்கு போனா போதும், மாலையில வேலையை தொடங்கி செய்யக்கூடிய ஒரு பெருமையுடையவர். அவர் வந்து ஒரே மாதத்துல நம்முடைய தெருவெல்லாம் போட்டு கொடுத்து, அதுக்கு முன்னாடி போனே இந்த தெருவில் நம்ம நடக்கவே வண்டியில வரவே முடியாது. நாங்களும் அந்த வழியா தான் சுத்திட்டு போவோம். அப்படி இந்த பிரசவத்திற்காக வந்திருக்க பிரசவம் பார்க்கறதுனா யார் பார்ப்பாங்கன்னா மருத்துவர் தான் பார்ப்பார் இல்லையா? அவர் தான் வெளியே குழந்தை எடுத்து. அதே மாதிரி நம்ம ஐயா எம்எல்ஏ ஐயா ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ல அழகா மருத்துவர் போலவே இருக்கக்கூடிய அவருடைய முகத்தை பார்த்தாலே அப்படிதான் இருக்கும். ஒரு மருத்துவர் உறவினர் வரவில்லைன்னா அந்த குழந்தை எடுத்து முதல்ல அவங்க கிட்ட தான் கொடுப்பாங்க இல்லையா? அதை மாதிரி இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களையும் இங்க இருக்கக்கூடிய பெரியவங்க அனைவரையும் வரவேற்பதில் நாம் பெருமை அடைகிறோம். நூல் நம்ம எல்லாருமே பெரியவங்க, நீங்க நிறைய நூல் வெளியீட்டு விழா போயிருப்பீங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் நூல் வெளியிடுவது என்பது வேணுமா வேணாமா? ஒரு நூல் இல்லை என்று சொன்னால் ஆடை நெய்ய முடியாது. இங்க பெரும்பாலும் நெசவாளர் குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் இருப்பீங்க. நம்ம நெசவாளர்.
முதலியார்பேட்டை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக மோர் பந்தல் அமைக்கப்பட்டது.
முதலியார்பேட்டை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நீர்மோர் பந்தல் மற்றும் உறுப்பினர் சேர்க்கை முகாம் தபால் நிலையம் அருகே நடைபெற்றது. தொழிற்சங்க பாசறை தமிழ்நாடு தலைவர் அன்பு தென்னரசு மற்றும் மாநில செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கட்சியில் உறுப்பினர் சேர்க்கை முகாமும் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை குருதி கொடைப்பாசறை மாநில இணை செயலாளர் வேலவன் செய்திருந்தார்.
தூய்மையான நகரம் பசுமையான புதுச்சேரி என்ற அடிப்படையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் 5 கிலோமீட்டர் தூரம் புதுச்சேரி கடற்கரையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர்.
pondicherry ரோட்டரி காஸ்மஸ் மற்றும் ரீசிட்டி இணைந்து புதுச்சேரி கடற்கரை சாலையில் தூய்மை பணியை மேற்கொண்டனர். முன்னாள் மாவட்ட ஆளுநர் செல்வநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தூய்மை செய்யும் பணியை தொடங்கி வைத்தார். இந்த தூய்மை பணியில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள், தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடற்கரையை சுத்தம் செய்தனர். கடற்கரை சிறுவர்கள் பூங்கா அருகே தொடங்கிய தூய்மை பணியில் சுமார் 500 கிலோ அளவிற்கு குப்பைகளையும் அகற்றினர். இதுகுறித்து அவர்கள் கூறும்போது, கடற்கரையை சுத்தம் செய்யும் பணியை தன்னார்வலர்கள் மட்டுமே செய்து கொண்டிருக்க முடியாது. புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரையை தூய்மையாக வைக்க உதவிட வேண்டும். தாங்கள் பயன்படுத்திவிட்டு தூக்கி வீசும் பொருளை கடற்கரை சாலையில் போடாமல் குப்பை தொட்டிகளில் போட வேண்டும். ஏனென்றால் பொதுமக்கள் ஒத்துழைப்பு இருந்தால்தான் சுத்தமான நகரம், பசுமையான புதுச்சேரியை உருவாக்க முடியும் என்று தெரிவித்தனர்.
பாண்டிச்சேரியை காப்பாற்றணுன்றது எங்களோட கடமையாக இருக்கிறது. இதை நாங்கள் வந்து முன்னெடுத்து இப்போ தொடங்கியிருக்கிறோம். மேன்மேலும் பல இடங்களில் இதை நாங்கள் செய்து பாண்டிச்சேரிக்கு க்ளீன் சிட்டி க்ரீன் சிட்டியாக்கி அதற்கு வந்து சரியான முறையில் குப்பைகள் இல்லாத ஒரு நகரமாக இதை உருவாக்க வேண்டும் என்பது எங்களோட நோக்கம். மேலும் pondicherry ரோட்டரி காஸ்மாஸ் சங்கத்தின் சார்பாக அனைத்து உறுப்பினர்களும் இதை இணைந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் எங்களுடன் பல தன்னார்வலர்களும் இணைந்து செய்யறதுக்கு முன் வந்திருக்கிறார்கள். இதை நாங்கள் சிறப்பாக செய்து பாண்டிச்சேரியை ஒரு நல்ல ஒரு முன்மாதிரி மாநிலமாக மாற்றுவோம் என்று உறுதி கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ வர லீவ் டைம் இல்லை, அதையும் சேர்த்து சொல்லுங்கள்.
பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், இங்கே சுற்றுலா பயணிகளை வந்து பாண்டிச்சேரியில் வந்து அவங்க இன்பமாக இருக்கணுன்றதுக்கோசம் தான் சந்தோஷத்துக்கு பாண்டிச்சேரியை அழுக்காக்காமல் நீங்கள் ஹைஜீனிக்குன்னு யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் பொருட்களை நீங்கள் பாதுகாப்பான இடத்துல சேர்த்துட்டு போனால் அது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதுக்கு உறுதுணையாக இருக்கணும். நாங்கள் டெய்லி இந்த உழைப்பை நாங்கள் செஞ்சுனே இருக்க முடியாது. உங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் இது கண்டினியூட்டி க்ளீனாக சிட்டியாக மாறத்துக்கு வாய்ப்பில்லை. நீங்கள் உங்களோட ஒத்துழைப்பு தேவை என்பதை கேட்டுக்கொள்கிறோம், அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி சப்தகிரி கார்டன் பகுதியில் குடியிருப்போர் நலசங்கம் பெயர் பலகை திறந்து வைத்த தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் கண்காணிப்பு கேமராக்களையும் அப்பகுதி மக்களுக்கு அர்ப்பணித்தார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சப்தகிரி கார்டன் பகுதியில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் குடியிருப்பு பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்த வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனிடம் கோரிக்கை வைத்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் 1 லட்சம் ரூபாய் செலவில் சப்தகிரி கார்டன் பகுதியில் 12 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தினார். கண்காணிப்பு கேமராக்களை அந்த பகுதி மக்களுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் சப்தகிரி கார்டன் குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகை திறந்து வைத்து கண்காணிப்பு கேமராக்களையும் அர்ப்பணித்தார். தொடர்ந்து அந்த பகுதியை சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பரிசு பொருட்களையும் இலவசமாக வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள், பெண்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
அம்மா, என்னம்மா நீ முன்னாடி முன்னாடி போனால் முதுகு தம்மா தெரியுது. இருங்க இருங்க, அப்படியே படம் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்ல. ஆ ஆ
படுங்க.
ஏன் ஓகே ஓகேன்ற.
திரும்ப திரும்ப திரும்ப.
இங்கே பாருமா.
பிந்தி வேணாம், பிந்தி வேணாம், பிந்தி வேணாம். அண்ணா, பிந்தி வேணாம், பிந்தி வேணாம். ஆ ஆத்திரு ஆத்திரு. ஆ நான் சரி போ, போ. அது எடுக்கூடாது, போ. அது பண்ணுங்கண்ணா, பண்ணுங்கண்ணா. ஆ பண்ண பண்ண.
புதுச்சேரி யாதவ முன்னேற்ற சங்க பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி யாதவா முன்னேற்ற சங்க பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சங்க தலைவர் VMS Ravi தலைமை தாங்க செயலாளர் போராவூர் பொன்மூர்த்தி வரவேற்புரை வழங்கினார். சங்க பொருளாளர் ராசா என்கிற வரதராசு நிதிநிலை அறிக்கையை வாசித்தார். அதனைத் தொடர்ந்து 2024 2027 ஆண்டுக்கு நிர்வாகிகள் பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்டு பொறுப்பேற்றுக் கொண்டனர். மேலும் சங்கத்திற்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை சங்க ஆலோசகர் சீனு மோகன்தாஸ் தொகுத்து வழங்க யாதவ முன்னேற்ற சங்க துணைத் தலைவர் கோபாலகிருஷ்ணன் நன்றி உரையாற்றினார். கூட்டத்தில் யாதவ சங்க ஆயுட்கால உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்றனர். தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.
புதுச்சேரி நகரப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து ஸ்தம்பித்ததால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடும் அவதி அடைந்தனர்.
புதுச்சேரியில் வெயில் வாட்டி வதைக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் பகல் நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வராமல் முடங்கியுள்ளனர். இதேபோல் வார இறுதி நாட்களில் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த சுற்றுலா பயணிகளும் அறைகளில் முடங்கினர். இந்த நிலையில் மாலை நேரங்களில் வெயில் தாழ்ந்ததால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை, பாரதி பூங்கா மற்றும் கடை வீதிகளுக்கு செல்ல ஒரே நேரத்தில் வந்ததால் பேருந்து நிலையம் அருகே உள்ள வெங்கடசுப்பா ரெட்டியார் சதுக்கம், அண்ணா சதுக்கம், நெல்லித்தோப்பு சதுக்கம் ஆகிய பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். தொடர்ந்து போக்குவரத்து காவல்துறையினர் போக்குவரத்தை சீர் செய்ததை தொடர்ந்து வாகனங்கள் ஊர்ந்து சென்றன.
புதுச்சேரியில் சிறுமி படுகொலை செய்யப்பட்டு வீசப்பட்ட இடத்தில் போலீசார் திடீரென சோதனை செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் கஞ்சா நடமாட்டத்தை முற்றிலுமாக கட்டுப்படுத்தும் வகையில் காவல்துறையினர் பல்வேறு பகுதிகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்குட்பட்ட பாப்பம்மாள் கோவில் சுடுகாடு, பேய் பங்களா, சின்னையாபுரம், டிவி நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள குற்றப்பதிவேடு உள்ள ரவுடிகளின் வீடுகளில் சோதனை நடத்தினர். தொடர்ந்து அப்பகுதியில் கூட்டமாக இருந்த இளைஞர்களின் பாக்கெட்டுகளில் கஞ்சா பொட்டலங்கள் உள்ளதா எனவும் சோதனை நடத்திய காவல்துறையினர் அவர்களுக்கு அறிவுரை கூறினர். மேலும் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்டு வீசப்பட்ட வாய்க்காலிலும் காவல்துறையினர் சோதனை நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களிடம் சந்தேகப்படும் வகையில் சுற்றித் திரியும் நபர்கள் குறித்து உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கும்படி தெரிவித்தனர்.
போலீஸுக்கு ஃபோன் அடிங்க, 100க்கு ஃபோன் அடிங்க, போலீஸும் நீங்கள் சொன்னால் தான் பிடிக்க முடியும். புரியுதா? நீங்கள் வெளியில் இருக்கீங்க, இந்த ஏரியாவில்.
புதுச்சேரி பாரதி பூங்கா நுழைவு வாயில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடம் உணவு சார்ந்த பொருட்களை நகராட்சி ஊழியர்கள் சோதனை செய்து அனுமதிப்பது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம். அதிலும் வார இறுதி நாட்களில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை அருகே பாரதி பூங்காவில் உள்ள மரங்களின் நிழலில் பொழுதை கழிப்பது வழக்கம். இதனிடையே நகராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள பாரதி பூங்காவில் உணவு அருந்துவதற்கும் எடுத்து செல்லவும் திடீரென தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பூங்காவின் நுழைவு வாயிலில் நகராட்சி ஊழியர் உணவுப் பொருட்கள் உள்ளதா என சோதனை செய்த பின்னரே உள்ளே அனுமதிக்கின்றனர். இதனால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிருப்தி அடைந்தனர்.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உங்க ஒர்க் ஸ்பேஸ்க்கு இல்ல பர்சனல் ஒர்க்கு குவாலிட்டியான கேட்ஜெட்ஸ் தேடுறீங்களா? இனி எங்கேயும் தேடாதீங்க. ஏசர் மால் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் வந்துருங்க. ஆமாங்க, ஏசர் பிராண்டோட லேட்டஸ்ட் மாடல் லேப்டாப், டெஸ்க்டாப், ஆச்சரியப்படுத்தும் அனைத்து தயாரிப்புகளின் ரேஞ்சும் இப்போ நம்ம ஏசர் மால் எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர்ல. உங்களோட ஏசர் டெஸ்க்டாப்க்கு தேவையான எல்லா தேவைகளும் எங்க கிட்ட இருக்கு. அதோட ஏசர் மானிட்டர், ஆக்சசரிஸ்னு எல்லாமே இப்போ ஒரே இடத்துல. டிவில இத்தனை ரகங்களான உங்களை ஆச்சரியப்படுத்துற மாதிரி 55 inch UHD, 65 inch UHD டிவிக்கள், 70 inch UHD டிவிக்கள், V series QLED டிவிக்கள். இந்த சம்மருக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்கச்சக்க ஆஃபர்ஸோட Acer Aspire 3 series, Acer Aspire 5 series, Acer Aspire 7 series, Acer Swift thin and light weight, Acer Nitro series, Acer Predator Helios series, Acer projector இவை அனைத்திற்கும் ஸ்டூடெண்ட் ஆஃபர்ல 7% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். அதுவும் கூடுதல் உத்தரவாதத்தோட உங்க ஷாப்பிங்கை இன்னும் ஹாப்பி ஆக்குற மாதிரி பழசுக்கு புதுசு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், கூடுதல் வாரண்டி. அதோட பஜாஜ், HDB, HDFC வங்கி மூலம் ஈஸி இஎம்ஐல வாங்கிட்டு போங்க. ஏசர் பொருட்கள் வாங்குங்க, உங்க லைஃப ஹாப்பியா கொண்டாடுங்க. நம்பர் 91 காமராஜ் சாலை, GRT jewellers எதிரில், Pondicherry. செல் 9092588333.
செய்திகள் தொடர்கிறது. ஊசுடு தொகுதி தொண்டமானத்தம் வெள்ளேரிக்கரை பகுதியில் திடீர் தீ விபத்து. வீடு முழுவதும் எரிந்து ரூபாய் 1.5 லட்சம் மதிப்பீட்டான பொருட்கள் எரிந்து சேதம். அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் நிவாரணப் பொருட்களை வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் வெள்ளேரிக்கரையில் பாத்திர வியாபாரி ராதா என்பவரின் வீடு திடீரென தீப்பிடித்து எரிந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் திடீரென நடந்த இந்த தீ விபத்தின் காரணமாக சுமார் 1.5 லட்சம் மதிப்பீட்டிலான பொருட்கள் எரிந்து சேதம் அடைந்துள்ளதாகவும், மேலும் இந்த தீ விபத்தில் 5 கோழிகள் இறந்து விட்டதாகவும், வீட்டில் உள்ள மளிகை பொருட்கள், அரிசி, ஆடைகள் அனைத்தும் எரிந்து நாசமானதாகவும், குறிப்பாக பாத்திரம் வியாபாரம் செய்வதற்காக 50,000 மதிப்பிலான புதிய பாத்திர பொருட்களும் எரிந்துவிட்டது என்று வீட்டின் உரிமையாளர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் நேரில் சென்று பார்வையிட்டு சேதமடைந்த பொருட்கள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து அவர்களுக்கு உடனடி நிவாரணமாக உடுத்த ஆடை, போர்வை, பாய், காய்கறி, அரிசி, மளிகை பொருட்கள் உள்ளிட்ட தொகுப்புகளை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு வழங்கினார். தொடர்ந்து உங்களுக்கான இழப்பீடு அரசு மூலம் பெற்று தரப்படும் என்றும், இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதில் பாமக ரமேஷ் உட்பட ஞானவேல், ஐயப்பன், மணிகண்டன் மற்றும் ராமநாதபுரம் தொண்டமாநத்தம் கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தான் போட்டு கட்டினேன். மேலே பேப்பர் கூட வாங்கி போட்டு கட்டல. சரி, இந்த மழை காலம் வரத்துக்குள்ளே ஒரு பேப்பர் வாங்கி கட்டலன்னு சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை. காலையிலேருந்து பட்டி கிடக்குறோம் ஐயா. நாங்கள் காலையிலேருந்து பட்டி கிடக்குறோம்.
4 வழிச்சாலையில் புதிய மேம்பாலம் அமைக்க கோரி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. அரசு அதிகாரிகள் நேரில் பேச்சுவார்த்தை.
மத்திய அரசின் பாரத் மாலா பிரயோஜனா திட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் மூலம் 4 வழிச்சாலை அமைக்கப்படுகிறது. இந்த சாலை விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி வழியாக நாகப்பட்டினம் வரை 4 வழிச்சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
இதற்காக நிலம் எடுக்கப்பட்ட பகுதிகளில் மின் கம்பங்கள் அமைத்தல், திட்ட வடிவமைப்பின்படி உயரமாக மண் கொட்டப்பட்டு ஜல்லிக்கற்கள் நிரப்பப்பட்டு தார் சாலை அமைத்தல், சாலையோரங்களில் கான்கிரீட் தடுப்புகள் அமைத்தல், பாலங்கள் மற்றும் உயர்மட்ட பாலங்கள் கட்டுதல் உள்ளிட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனால் பல்வேறு கிராமங்களில் பழமையான சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அன்றாடம் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இதனால் பாதிக்கப்படும் கிராமங்களான பாகூர், கிருமாம்பாக்கம், சேலியமேடு, சார்காசிமேடு உள்ளிட்ட கிராம மக்கள் ஒன்று திரண்டு புதிதாக போடப்படும் 4 வழிச்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதனையடுத்து அங்கு வந்த முதன்மை செயல் அலுவலர் தீனதயாளன் மற்றும் செயற்பொறியாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து அதற்கான வரைபடங்களை பார்த்து தகுந்த நடவடிக்கை எடுத்து உரிய மேம்பாலம் அமைத்து தருவதாக உறுதியளித்தனர். அதனைத் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட அனைவரும் கலைந்து சென்றனர்.
ஸ்டான்ஸ்போர்ட் சர்வதேச மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விளையாட்டு விழாவில் கல்வி கலை விளையாட்டில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்டான்ஸ்போர்ட் சர்வதேச மேல்நிலை பள்ளியின் ஆண்டு விளையாட்டு விழா புதுச்சேரி ஜிப்மர் விளையாட்டு அரங்கில் மிக விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவின் தலைமை விருந்தினராக வருகை தந்த IPS அதிகாரி டாக்டர் ரச்சனா சிங்கை பள்ளியின் தலைவர் டாக்டர் சாம்பால் வரவேற்று சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர் மாணவர்கள், பெற்றோர்கள், பார்வையாளர்கள் சமூகத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் குறித்து தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். பள்ளியின் இயக்குனர் குமரவேல், முதல்வர் பிரீத்தி, சிறப்பு விருந்தினர்களும் கல்வி, கலை, விளையாட்டு ஆகியவற்றில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வாழ்த்தினர். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை, விளையாட்டு நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் மூத்த ஆசிரியர்களுக்கும் விருதுகள் கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. பள்ளியின் துணை முதல்வர் உஷா ஸ்ரீதர் நன்றி உரையோடு விழா நிறைவு பெற்றது.
அதிமுக விழுப்புரம் மாவட்ட கோட்டக்குப்பம் நகர கழக சார்பில் நீர்மோர் பந்தல் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam திறந்து வைத்தார்.
தமிழகத்தில் வெயில் தாக்கத்தில் பொதுமக்கள் அவதிப்படுவதை கருத்தில் கொண்டு அதிமுக தலைமை சார்பில் தமிழகம் முழுவதும் நீர்மோர் பந்தல் மற்றும் இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் போன்ற வெயிலை தணிக்கும் உணவுப் பொருட்களை தமிழக முன்னாள் முதலமைச்சர் அதிமுக கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் இதுபோன்ற நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பத்தில் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam தலைமையில் நீர்மோர் பந்தல் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் விழுப்புரம் மாவட்ட துணை செயலாளரும் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் நீர்மோர் பந்தலில் கோட்டக்குப்பம் நகர நிர்வாகிகள், கழக கண்மணிகள் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வை மிக சிறப்பாக செயல்படுத்திய கோட்டக்குப்பம் நகர செயலாளர் கணேசன் ஏற்பாடு செய்திருந்தார்.
தலைப்புச் செய்தியை காண்போம். முத்தியால்பேட்டை முழுவதும் ரவுடிகளின் வீடுகளில் காவல்துறை சோதனை. சிறுமி உடல் கண்டெடுக்கப்பட்ட வாய்க்காலிலும் சோதனை நடத்தப்பட்டதால் பரபரப்பு. நகர பகுதியில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து நெரிசல். பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடும் அவதி. 4 வழிச்சாலையில் புதிய மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தல். கிராம மக்கள் திடீர் சாலை மறியலால் பரபரப்பு. தொண்டமானதம் வியாபாரி வீட்டில் திடீர் தீ விபத்து. 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்துமதி வீரப்பன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.